ஆனால் பாண்டவர்களே, தருமனும் பீமா வாலி தனஞ்சயன் நகுலா வாலி, தருமனும் பீமா வாலி தனஞ்சயன் நகுலா வாலி, பாஞ்சாலி அம்மனோடு பண்புள்ள சகாதேவ வாலி, பாஞ்சாலி அம்மனோடு பண்புள்ள சகாதேவ வாலி. ஆனால் பாண்டு புத்திரர்களாகிய பாண்டவர்களே, தருமநந்தனா, அப்பா பீமசேனா, அர்ஜுனா, அழகு மிகுந்த நடி நகுலா, சகாதேவா, பாஞ்சாலி திரௌபதா, என் பாதாரம் இந்த கமலங்களை ஆதாரமாய் சேவித்தபடியால் என்றும் சுபசேமத்துடன் இருப்பீர்கள்.
சுவாமி,
நான் வந்திருக்கும் வேளையில் நீங்கள் ஏன் வாடு முகம் வாடி இருக்கிறீர்கள்? உங்களுடைய குறைகளை என்னிடம் கூறுங்கள் பாண்டவர்களே.
சுவாமி, சுவாமி, உங்களை எதற்காக நினைத்து துணி செய்தது தெரியுமா?
சொல்லுங்க.
நேற்று தினமும் பதினாறாம் நாள் யுத்தகலம் முடிந்து விட்டது. இன்று தினமும் பதினேழாம் நாள் யுத்தகலம். யாரை கொண்டு யாரை வெல்ல சுவாமி சொல்லுங்கள்.
பதிவிக்கு கதி கலங்கி பதிமூன்று வருஷம் பஞ்ச பாண்டவாலே சதி செய்யுதுரியனிடம் கொடுமை நீக்கி சந்திர குல விளங்கிடவும் தரும குபா. இதுவரையில் உங்களை யான் பாதுகாத்தேன். ஈசன் செயல் எப்படியோ இன்றைக்குத்தான் அதிக பலமுடைய கர்ணன் நாகபாணம் அமர்த்தடுக்க யாராலும் ஆகாதப்பா.
ஆனால் கேளும் பாண்டவர்களே, இன்றோ பதினேழாம் நாள் போர் ஆனபடியால் துரியோதனன் படையிலிருந்து கர்ணன் சேனாதிபதியாக பட்டம் தரித்து வருகிறான். கர்ணனிடமோ அஸ்வசேனம் எனும் நாகபானம் உள்ளது. அந்த பானத்திற்கு எதிர்பானம் இந்த ஈரேழு உலகிலும் கிடையாது. எல்லாம் அந்த ஈசன் செயல் படிக்குதான் நடக்குமப்பா தர்மநந்தனா.
பகவானே,
சொல்லுமப்பா.
இந்த உலகத்திலே வைகுந்த வாசம் தாங்கள் இருக்கும் போது அந்த அசுஷன் சொல்லக்கூடிய நாகேஸ்வரத்தை கொல்ல முடியாதா சுவாமி?
சொல்லுமப்பா.
சொல்லுகிறேன் கேளும். சூத்திர ஹரிகிருஷ்ண தேவா
సిపిన్ చార్జర్ ఉంది లేదా?
ஹரிகிருஷ்ண தேவா
ஹரி கிருஷ்ண தேவா
போலவே பகவானே தலையில் படுப்போமே. ஹரிகிருஷ்ண தேவா இந்த பகுல படி தந்தே
ஏ தாண்டா, பாட்டு இந்த மாதிரி பாடுறான். என்னடி அவசரம்?
இப்பாகுல நூறு பாயே தேவா.
அங்க காலம் கழித்த மாமா ஹரி கிருஷ்ணா.
இந்த பதினேழாம் நாளாயிலே பகவானே, இந்த பாம்புக்கு பயந்தீரோ
பாட்டு பாரு. இந்த தாளம் கூட இல்லப்பா.
அது கஷ்டதேவா.
என்ன நடக்குது தெரியல. பதினாலாயிரம் பாம்புக்கு பயம்.
ஹரி கிருஷ்ணா தேவா.
முட்டி போரு
உங்கள் பாகுட படி தந்த உங்கள் பாதுகாக்க வேண்டும் கிருஷ்ணா தேவா. பகவானே,
சொல்லும் அப்பா.
பாவியான துரியோதனன் சூதாடி நாடு நகரம் எல்லாம் உப்பு சட்டி வரதெல்லாம் பறித்துக் கொண்டு பன்னிரண்டு ஆண்டு வனவாசமும் ஓராண்டு அஜாதவாசம் காட்சி துவக்கி வைத்தார். இந்த காட்டிலும் மேட்டிலும் நீங்கள் காத்து ரட்சித்து இந்த தினமோ வளர்ந்த அசுசனன் சொல்லக்கூடிய நாகேஸ்வரத்தை பயந்து நீங்கள் என்னால் முடியாது என்று சொல்கிறாயே. சுவாமி, என்ன பாவமோ சுவாமி, அது பாவமோ?
என்ன பாவமோ சாமி, ஏது பாவமோ?
என்ன கோபமோ சாமி, ஏது கோபமோ?
என்ன பாவமோ சாமி, ஏது பாவமோ?
உந்தனாய விட்டு நாங்கள் என்ன யோசித்தோம்?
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 எடுத்த கதைகள் விடுத்த துரியன்,
விட்ட துரியன்,
எடுத்த கதைகள் விடுத்த துரியன்,
எடுத்த கதைகள் விட்ட துரியன்.
மதிநீங்கள் படை பறித்திருக்கவும். சுவாமி, இது என்ன தாங்கள் கோபம் வைத்து என் தம்பிமார்கள் அழுது பொருந்து அழுந்திக் கொண்டிருக்கிறார்கள். இதை தினமும் எங்களை காத்தாலும் நீரே, கரை சேர்த்தாலும் நீரே. அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் துணையின் கட்டளைப்படி மறுபடியும் பன்னிரண்டு ஆண்டு காட்டு போகிறோம் சுவாமி.
ஆனால் தர்மநந்தனா,
சுவாமி
காற்பது வீர முன்னோர் கருதும் சீர்படும் தனுலமைந்த திருகுல செயல வென்று போர் புரிய சமரம் செய்வோம், பொருந்திய பார்ப்போம் வாரோ. கேளும் கேளும் பாண்டவர்களே, உங்களை காப்பது என்னுடைய கடமை.
சுவாமி
கர்ணனோ வெகு வீரன். இருப்பினும் எல்லாம் ஈசன் செயல்படிக்குதான் நடக்கும். இன்று பதினேழாம் நோர் பதினேழாம் நாள் போர் ஆனபடியால் உங்கள் தரப்பில் இருந்து துஷ்ட தூய்மனுக்கு சேனாதிபதி பட்டம் தரித்து ஒரு முனையாக போர் செய்யுங்கள். வெற்றி கிடைப்பது நிச்சயம். துரியோதனன் படையிலிருந்து கர்ணன் சேனாதிபதியாகவும் அஸ்வத்தாமன் துணைப்படையாகவும் கர்ணனுக்கு சாரதியாக ஜல்லிய மகாராஜனே கர்ணனுக்கு சாரதியாக வந்து குருக்ஷேத்திரத்தில் காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் அர்ஜுனனுக்கு நான் சாரதியாக வருகிறேன்.
சுவாமி, அப்படி என்றால் தாங்கள் சொன்ன பிரகாரமே என் தம்பியாகிய சக அர்ஜுனனை அழைத்துக் கொண்டு சென்று குருட்சேத்திரம் போகலாம்.
சொல்லும் அப்பா தர்மநந்தனா.
போகலாமா?
அப்படியே ஆகட்டும் தர்மநந்தனா. சேனையை திரட்டுங்கள், போருக்கு ஆயத்தமாகுங்கள், புறப்படலாம்.
அப்படியாகட்டும். தம்பிமார்களே, தம்பிமார்களே, சேனைகள் வந்த கூட்டுங்கள், குருட்சேத்திரம் வாருங்கள்.
சொல்லும் அண்ணா. சேனைகள் வந்தன
சேனைகள் வந்தன கூட்டுங்கள், குருட்சேத்திரம் வாருங்கள்.
கூட்டுங்கள் குருசத்திரம் போவோம் வாருங்கள்.
அவர்களை ஏகுவோம் வாருங்கள்.
பாதை
ஆடி பாடி வேகம் ஓட்டுங்கள்.
பாதை பாதை
தம்பிமார்களே, புறப்படுங்கள், போகலாம் குருட்சேத்திரம்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
பகவானே, தாங்கள் என் தம்பியாகிய அர்ஜுனுக்கு சாரதியாக புறப்படுங்கள் தாங்கள்.
அப்படியாகட்டும் மைத்துனா. அன்னவரை என்னோடு அனுப்பி வையுங்கள் மைத்துனா.
அர்ஜுனா தம்பி, இப்போது பகவானோடு நீ சென்று குருட்சேத்திரமேட்டிலே அந்த கண்ணனை வென்று விட்டு வாருமப்பா.
ஆனால் அண்ணா, அப்படியே சென்று வருகின்றேன் அண்ணா.
நான் போறேன்ப்பா, எங்களது முடிஞ்சு போச்சு, நான் போறேன்.